ஹாய் தோஸ்தோ, welcome to Mass Spoken Hindi YouTube channel.
இன்றைக்கி நம்ம Questions வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் எப்படி Questions கேட்கலாம் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்போம் Questions ரெகார்டிங். நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டே டு டே லைஃப்பில். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்துடலாம். உங்களுக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா தும் ஜான்தே ஹோ, கியா தும் ஜான்தே ஹோ. இதுவும் கொஞ்சம் ரெஸ்பெக்டான வேர்டு தான். பட் இதை விட இன்னும் நம்ம மரியாதையாக பெரியவங்களை கேட்குறப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப் ஜான்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். கியா ஆப் ஜான்தே ஹேன், கியா ஆப் ஜான்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். ஆப் அப்படின்னா நீங்கள் அப்படின்ட்டு அர்த்தம். உங்கள் அப்படின்னு மரியாதையை நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுக்கு ஆப் யூஸ் பண்ணுறோம். நீ அப்படின்றதுக்கு தும் யூஸ் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு அவர்களின் முகவரி தெரியுமா, உங்களுக்கு அவங்களோட அட்ரஸ் தெரியுமா அப்படின்னு கேட்குறப்போ எப்படி ஹிந்தியில் கேட்கலான்னு பார்த்துடலாம். क्या आप उनका पता जानते हैं, क्या आप उनका पता जानते हैं அப்படின்னு கேட்கலாம். ஆப்னு வர்றப்போ எண்டிங்கில் ஹே அப்படின்னு அந்த இன் சவுண்ட் வரும். ஓகேவா, ஹே அப்படின்ட்டு வரும். ஸோ பத்தா அப்படின்னா அட்ரஸ். ஓகே, உன்கா அப்படின்னா அவர்கள். ஓகேவா, ஸோ உன்கா பத்தா ஜான்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு அவர்களின் முகவரி தெரியுமா அப்படின்றப்போ கியா ஆப் உன்கா பத்தா ஜான்தே ஹேன் அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு காயம் ஒன்றும் இல்லையே, அதாவது அடி எதுவும் இல்லையா அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலான்னு பார்த்துடலாம். சோட் தோ நஹி ஆயி ஹை, சோட் தோ நஹி ஆயி ஹை அப்படின்னு கேட்கலாம். சோட் அப்படின்னா காயம். இதை இன்னொரு வேர்டாகவும் சொல்லலாம், காவ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சோட் அப்படின்னா காயம், சோட் தோ நஹி ஆயி ஹை அப்படின்னு கேட்கலாம். காயம் ஒன்றும் இல்லையே, அடி எதுவும் இல்லையே அப்படின்னு நம்ம கேட்குறப்போ ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா சோட் தோ நஹி ஆயி ஹை அப்படின்னு கேட்கலாம். சோட் தோ நஹி ஆயி ஹை அப்படின்னு கேட்கலாம். உனக்கு வேறு ஏதாவது சொல்லணுமா, உனக்கு வேறு ஏதாவது சொல்லணுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா துமே குச் அவுர் கஹனா ஹை, துமே குச் அவுர் கஹனா ஹை. இந்த கஹனா அப்படின்றத சொல்கிறது. ஓகே, துமே குச் அவுர் கஹனா ஹை, உனக்கு அப்படின்னு சொல்கிறத துமே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேறு ஏதாவது அப்படின்றப்ப குச் அவுர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உனக்கு வேறு ஏதாவது சொல்ல வேண்டுமா ஹிந்தியில் துமே குச் அவுர் கஹனா ஹை அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் கோபமாக இருக்கீங்களா, நீங்கள் கோபமாக இருக்கீங்களா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியா ஆப் நாராஜ் ஹை, கியா ஆப் நாராஜ் ஹை அப்படின்னு கேட்கலாம். நாராஜ் அப்படின்றது கோபம். ஸோ கோபமாக இருக்கீங்களா அப்படின்றப்போ கியா ஆப் நாராஜ் ஹை அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் கடை வீதிக்கு செல்கிறீர்களா, நீங்கள் கடை வீதிக்கு போகிறீங்களா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப் பாஜார் ஜா ரஹே ஹை அப்படின்னு கேட்கலாம். கியா ஆப் பாஜார் ஜா ரஹே ஹை. ஓகே, ஸோ ஆப் அப்படின்னா நீங்கள், பாஜார் அப்படின்றது கடை வீதி அல்லது மார்க்கெட். ஓகே, ஜா ரஹே ஹே அப்படின்னா போகிறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ போகிறீங்களா அப்படின்னு கேட்குறப்போ கியா ஆப் பாஜார் ஜா ரஹே ஹே, நீங்கள் கடை வீதிக்கு போகிறீங்களா அப்படின்றப்போ கியா ஆப் பாஜார் ஜா ரஹே ஹே அப்படின்னு கேட்கலாம்.
நெக்ஸ்ட்டு தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா கியா டமாட்டர் தாஜே ஹே, கியா டமாட்டர் தாஜே ஹே. இங்கே டமாட்டர் அப்படின்னா தக்காளி. ஓகே, தாஜே அப்படின்றது ஃப்ரெஷ் அப்படின்ற வேர்டை குறிக்கிறது. ஸோ கியா டமாட்டர் தாஜே ஹே அப்படின்னு கேட்கலாம். அவன் அல்லது அவள் உன் வீட்டை பார்த்தானா அல்லது பார்த்தாளா, அவன் உன் வீட்டை பார்த்தானா அல்லது அவள் உன் வீட்டை பார்த்தாளா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா உஸ்னே துமாரா கர் தேகா, கியா உஸ்னே துமாரா கர் தேகா அப்படின்னு கேட்கலாம். உஸ்னே அப்படின்னா அவன் அண்ட் அவளை குறிக்கிறது. துமாரா அப்படின்னா உன்னோடது. ஓகே, உன்னோட வீடு, வீடு அப்படின்றப்போ கர், தேகா அப்படின்னா பார்த்தாங்களா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அவன் உன்னோட வீட்டை பார்த்தானா, கியா உஸ்னே துமாரா கர் தேகா. அவனுக்கு ஏதேனும் கடிதம் வந்ததா அல்லது அவளுக்கு ஏதேனும் கடிதம் வந்ததா, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியா உஸ்கோ கொய் பத்ர ஆயா, கியா உஸ்கோ கொய் பத்ர ஆயா. உஸ்கோ அப்படின்றது தான் அவன் இல்லை அவள், அவனுக்கு அவளுக்கு நம்ம சொல்கிறோம்ல, அதை ஹிந்தியில் உஸ்கோ அப்படின்னு சொல்கிறோம். கோயி அப்படின்னா ஏதேனும், பத்ர அப்படின்னா கடிதம். ஓகே, ஸோ கடிதம் வந்ததா அப்படின்றப்போ பத்ர ஆயா அப்படின்னு கேட்கலாம். கியா உஸ்கோ கோய் பத்ர ஆயா, அவனுக்கு ஏதேனும் கடிதம் வந்ததா அப்படின்ட்டு அர்த்தம். அவனுக்கு உங்களை தெரியுமா, அவனுக்கு உங்களை தெரியுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா வ ஆப்கோ ஜான்தா தா, கியா வஹ ஆப்கோ ஜான்தா தா. வஹ அப்படின்னா அவன். ஓகே, ஸோ கியா வஹ ஆப்கோ ஜான்தா தா அப்படின்னா அவனுக்கு உங்களை தெரியுமா அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து நீங்கள் மருந்து எடுத்துக்கிறீங்களா, நீங்கள் மருந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப்னே தவாலி, கியா ஆப்னே தவாலி. ஆப்னே அப்படின்னா நீங்கள். ஓகே, ஸோ தவாலி அப்படின்றத மருந்து எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு நம்ம பேச்சுலக்கில் தமிழில் கேட்குறோம் இல்லையா. ஸோ ஹிந்தியில் அதே மாதிரி தவாலி அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டீங்களா, கியா ஆப்னே தவாலி அப்படின்னு கேட்கலாம். அடுத்து உனக்கு ஏதாவது கிடைத்ததா, உனக்கு ஏதாவது கிடைச்சதா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா குச் மிலா துமே, குச் மிலா துமே அப்படின்னு கேட்கலாம். குச் அப்படின்றது ஏதாவது, மிலா அப்படின்றது கிடைத்ததா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உனக்கு ஏதாவது கிடைத்ததா, குச் மிலா துமே அப்படின்னு கேட்கலாம். நான் ஏதாவது ரிக்வெஸ்ட் வைக்கட்டா, நான் ஏதாவது ரிக்வெஸ்ட் வைக்கட்டா, இங்கிலீஷில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஷலே மேக் அ ரிக்வெஸ்ட் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா மே குச் நிவேதன் கரும், மே குச் நிவேதன் கரும். இந்த நிவேதன் அப்படின்றது தாங்க ரிக்வெஸ்ட். ஓகே, மே குச் நிவேதன் கரும். எல்லாம் சரியாக இருக்குதா, எல்லாம் சரியாக இருக்குதா, is every thing alright. ஹிந்தியில் சப் டிக் டாக் ஹை, சப் டிக் டாக் ஹை. இந்த சரியாக இருக்குதா அதை ஹிந்தியில் நம்ம பேச்சு வழக்க டிக் டாக் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாம் சரியாக இருக்குதா, சப் டிக் டாக் ஹை அப்படின்னு கேட்கலாம். சப் டிக் டாக் ஹை. அடுத்து இது உண்மையா, is this true அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா யஹ் சச் ஹை, கியா யஹ் சச் ஹை. சச் அப்படின்றது உண்மை. ஓகே, ஸோ இது உண்மையா அப்படின்னு கேட்குறப்போ கியா யஹ் சச் ஹை அப்படின்னு கேட்கலாம். கியா யஹ் சச் ஹை.
அவளுக்கு உங்களை தெரியுமா? அவளுக்கு உங்களை தெரியுமா? கியா வஹ ஆப்கோ ஜான்தி ஹை? கியா வஹ ஆப்கோ ஜான்தி ஹை அப்படின்னு கேட்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி அவனுக்கு உங்களை தெரியுமான்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ என்ன பார்க்குறோம்? அவளுக்கு உங்களை தெரியுமா அப்படின்றப்போ கியா வஹ ஆப்கோ ஜான்தி ஹை? கியா வஹ ஆப்கோ ஜான்தி ஹை? நான் இப்போது வீட்டுக்கு போகலாமா? நான் இப்போது வீட்டுக்கு போகலாமா? கியா அப் மே கர் ஜாவும்? கியா அப் மே கர் ஜாவும்? அப் அப்படின்னா இப்போ, கர் அப்படின்னா வீடு, ஜாவும் அப்படின்னா போகவா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நான் இப்போது வீட்டுக்கு போகலாமா? ஹிந்தியில் கியா அப் மே கர் ஜாவும்? கியா அப் மே கர் ஜாவும்? நான் இப்போது வீட்டுக்கு போகலாமா அப்படின்றத ஹிந்தியில் கியா அப் மே கர் ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் இந்த மேகசின் உங்களுக்கு வாங்கி தரட்டுமா? நாங்கள் இந்த மேகசின் உங்களுக்கு வாங்கி தரட்டுமா? क्या हम यह पत्रिका आपके लिए मंगा दें? क्या हम यह पत्रिका आपके लिए मंगा दें? ஹம் அப்படின்னா நாம, நாங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? யஹ அப்படின்னா இந்த, பத்திரிக்கா அப்படின்றது மேகசின். ஓகே, ஆப்கே லியே அப்படின்னா உங்களுக்கு, மங்காதே அப்படின்னா வாங்கி தரட்டுமா இல்லை ஏற்பாடு செய்யட்டுமா அப்படின்னு பேச்சில் சொல்லுவோம்ல. ஸோ அதை ஹிந்தியில் மங்காதே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நாங்கள் இந்த மேகசினை உங்களுக்கு வாங்கி தரட்டுமா அப்படின்றத ஹிந்தியில் கியா ஹம் யஹ பத்திரிக்கா ஆப்கே லியே மங்காதே? கியா ஹம் யஹ பத்திரிக்கா ஆப்கே லியே மங்காதே அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் ஒரு உதவி செய்வீங்களா? நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படின்றத ஹிந்தியில் கியா ஆப் ஏக் கிருபா கரேங்கே? கியா ஆப் ஏக் கிருபா கரேங்கே? கிருபா அப்படின்றது உதவி, இதை இன்னொரு உதவம்னு சொல்லலாம் மதத். ஓகே, ஏக் அப்படின்னா ஒன்று, ஆப் அப்படின்னா நீங்கள். ஸோ நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படின்றத will you do a favour அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். ஹிந்தியில் கியா ஆப் ஏக் கிருபா கரேங்கே? கியா ஆப் ஏக் கிருபா கரேங்கே அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் நடைப்பயிற்சிக்கு செல்வீர்களா? Will you go for a walk? Will you go for a walk? App சைர் கர்னே சலேங்கே? ஆப் சைர் கர்னே சலேங்கே? இந்த சேர் அப்படின்றத வாக், நடைப்பயிற்சி சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் சேர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் நடைப்பயிற்சிக்கு செல்வீர்களா அப்படின்றத ஹிந்தியில் ஆப் சேர் கர்னே சலேங்கே அப்படின்னு கேட்கலாம். ஆப் சேர் கர்னே சலேங்கே. இந்த சலேங்கே அப்படின்றது செல்வீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. ஸோ அதை தான் சலேங்கே, ஆப் சேர் கர்னே சலேங்கே அப்படின்னு கேட்கலாம். இந்த பேருந்து மதாஸ் ஹோட்டலில் நிற்குமா? இந்த பேருந்து மதாஸ் ஹோட்டலில் நிற்குமா? இந்த பஸ் மதாஸ் ஹோட்டலில் நிற்குமா அப்படின்றத ஹிந்தியில் கியா யஹ பஸ் மதாஸ் ஹோட்டல் ருக்கேகி? கியா யஹ பஸ் மதாஸ் ஹோட்டல் ருக்கேகி? யஹ பஸ் அப்படின்னா இந்த பஸ் அப்படின்ட்டு அர்த்தம். ருக்கேகி அப்படின்னா நிற்குமா அப்படின்னு நம்ம கேட்குறது. ஸோ இந்த பேருந்து மதாஸ் ஹோட்டலில் நிற்குமா அப்படின்னு கேட்குறப்போ கியா யஹ பஸ் மதாஸ் ஹோட்டல் ருக்கேகி?
அவனை அழைக்கவா, அவனை கூப்பிடவா இல்லை அவளை கூப்பிடவா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியா உசே புலாவும், கியா உசே புலாவும். அவன் அண்ட் அவள் அதை குறிக்கிறது ஹிந்தியில் உசே. ஓகே, ஸோ அழைக்கவா கூப்பிடவா அப்படின்றதப்போ ஹிந்தியில் புலாவும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அவனை கூப்பிடவா இல்லை அவளை கூப்பிடவா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கே சொல்லலாம் அப்படின்னா கியா உசே புலாவும், கியா உசே புலாவும். இன் சவுண்ட் வரும், அந்த புலாவும்னா இன் சவுண்ட் வரும். ஓகே, கியா உசே புலாவும். நான் அவனை சந்திக்க போகலாமா இல்லை நான் அவளை சந்திக்க போகலாமா? நான் அவனை மீட் பண்ண போகவா, நான் இல்லாட்டி நான் அவளை மீட் பண்ண போகவா, இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா கியா உசே மில்னே ஜாவும், கியா உசே மில்னே ஜாவும். உசே அப்படின்றது அவன் அண்ட் அவளை குறிக்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ மில்னே அப்படின்றது சந்திக்கிறது. ஓகே, ஸோ சந்திக்க போகலாமா அப்படின்றப்போ மில்னே ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் அவனை இல்லை அவளை சந்திக்க போகலாமா அப்படின்றப்போ கியா உசே மில்னே ஜாவும், கியா உசே மில்னே ஜாவும். உன்னால் ஒரு நாள் இருக்க முடியாதா, உன்னால் ஒரு நாள் இருக்க முடியாதா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே, கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே. தும் அப்படின்னா நீ, நீங்கள். ஓகே, ஏக் தின் அப்படின்னா ஒரு நாள், ஒரு நாள். நஹி ரஹ சக்தே அப்படின்னா இருக்க முடியாதா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உன்னால் ஒரு நாள் இருக்க முடியாதா அப்படின்றப்போ கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே அப்படின்னு கேட்கலாம். கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே, can't you stay for a day அப்படின்ற இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா. ஹிந்தியில் கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே அப்படின்னு கேட்கலாம். கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே அப்படின்னு கேட்கலாம். உங்களால் ஒரு நாள் இருக்க முடியாதா அப்படின்றப்போ ஹிந்தியில் கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே அப்படின்னு கேட்கலாம். ரஹ சக்தே அப்படின்னா இருக்க முடியும். ஸோ நஹி ரஹ சக்தே அப்படின்னா இருக்க முடியாது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உன்னால் ஒரு நாள் இருக்க முடியாதா, கியா தும் ஏக் தின் நஹி ரஹ சக்தே அப்படின்னு கேட்கலாம். உன்னுடைய புத்தகத்தை ஒரு வாரத்திற்கு கொடுக்க முடியாதா, உன் புக்ஸ் உன் புக்கை ஒரு வாரத்துக்கு கொடுக்க மாட் கொடுக்க முடியாதா அப்படின்றப்போ ஹிந்தியில் क्या तुम अपनी पुस्तक एक सप्ताह के लिए नहीं दे सकते, क्या तुम अपनी पुस्तक एक सप्ताह के लिए नहीं दे सकते. தும் அப்படின்னா நீ. ஓகே, அப்னி புஸ்தக் அப்படின்னா உன்னுடைய புக். ஏக் சப்தாக கேலியே, ஏக் சப்தாக அப்படின்றது ஒரு வாரம். சப்தாக அப்படின்னா வாரம், சப்தாக அப்படின்னா வாரம். ஸோ ஒரு வாரத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ ஏக் சப்தாக கேலியே அப்படின்னு சொல்லலாம். நஹி தே சக்தே அப்படின்னா கொடுக்க முடியாதா அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, ஸோ உன்னுடைய புக்கை ஒரு வாரத்துக்கு கொடுக்க முடியாதா ஹிந்தியில் கியா தும் அப்னி புஸ்தக் ஏக் சப்தாக கேலியே நஹி தே சக்தே, கியா தும் அப்னி புஸ்தக் ஏக் சப்தாக கேலியே நஹி தே சக்தே அப்படின்னு கேட்கலாம். அடுத்து நான் பிரகாஷை சந்திக்க முடியுமா, நான் பிரகாஷை மீட் பண்ண முடியுமா அப்படின்றத ஹிந்தியில் கியா மே பிரகாஷ் சே மில் சக்கும், கியா மே பிரகாஷ் சே மில் சக்கும் அப்படின்னு கேட்கலாம். மே அப்படின்னா நான். ஓகே, பிரகாஷை மில் சக்கும், அந்த மில் சக்கும் அப்படின்றத சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்குறது. ஓகே, ஸோ நான் பிரகாஷை சந்திக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கணுன்னா கியா மே பிரகாஷ் சே மில் சக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த வேர்டு நீங்கள் நிறைய இதுக்கு நமக்கு யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ இங்கிலீஷில் can I meet Prakash அப்படின்னு சொல்கிறோம். ஹிந்தியில் கியா மே பிரகாஷ் சே மில் சக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், சென்டென்சஸாக இருக்கட்டும், டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தனித்தனியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த சேனல் அண்ட் இந்த சேனலில் போடுற வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you.